கூட சாப்பிடுறத நிறுத்த மாட்டோம் வித்யா, சோறு தான் முக்கியம்.
சாப்பாடு தான்
உணுடா சிட்டா, உணுடா ஃபர்ஸ்ட். அங்க பாருங்க ஹெலிகாப்டர் எல்லாமே வருது. நாங்க போறா எல்லாரும் பாப்பாங்க. அங்க போய் சொன்னேன் சும்மா சொல்றதுங்க. ஏய் அங்க பாரு அங்க பாரு அங்க பாரு. எல்லாரும் திரும்பி பாக்குறான்.
நீ பண்றீங்க தேவையில்லாத வேலை பண்ற. போன் கையில வச்சிருந்தா
இரு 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 இரு.
ஏய் அண்ணா என்ன குடுங்கடா.
ஏய் யாருமே விளையாடலாம் இல்ல போலடா சத்யா, யாருமே விளையாடலாம் இல்ல.
கேங்கில் ஒரு குழந்தை ஒன்று ஆளை காணோம். திருவாமூர்லேருந்து வருது அது.
அவன் திருவனந்தபுரம்ல இருந்து ஒன்பது மணிக்கு கிளம்புனா டைம் பன்னெண்டு ஆகுது, இன்னும் இங்க வந்து சேரல.
ஆடியார்லேயே மாட்டிச்சு. நான் வேணா சொல்லிட்டேன், வீடியோ கால் பண்ணி காட்டுறேன்ட்டோம். நீ அப்படியே வீட்டுக்கு திரும்பி போயிடு. சோகுடா புள்ள.
Hi guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் இருக்கவங்களுக்கு மோஸ்ட்டாக தெரிஞ்சிருக்கும் என்ன வீடியோன்ட்டு, சி என்ன பண்ணுறாங்கன்ட்டு. அப்புறம் சென்னையில் இல்லாதவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், ஏன்னா வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. நம்ம இப்போ அதை தான் பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோம்?
பீச்சுக்கு போறோம்.
பீச்சுக்கு போகிறோம். என்ன பார்க்க போகிறோம்?
Aeroplane
jet
jet
ஏர் ஷோ தான் பார்க்க போகிறோம். நம்ம இப்போ அந்த வீடியோவில் எல்லாருமே அதான் பார்க்க போகிறோம். எல்லாரும் கிளம்பிட்டோம், இன்னும் பாதி பேர் வந்துட்டு இருக்காங்க.
வயசு பையன் மாதிரி ரெடி ஆயிட்டு இருக்கிறாரு. ஏன்னா இன்னைக்கு அம்மா வரல, அதனால ஜாலியா இருக்காரு.
அங்கே போயிட்டு நாங்கள் என்னென்ன பண்ணுறோம்னு சொல்லிட்டு எல்லாமே வீடியோவில் காட்டுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாரும் பீச்சுக்கு தான் போயிட்டு இருக்காங்க. இங்கே ஓரளவுக்கு டிராஃபிக் இல்லாமல் இருக்குது. நாங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு இடம் போவோம், அந்த வேறு ஸ்ட்ரீட் போகும்போது செம்ம டிராஃபிக். அங்கே யூட்டன் அடிச்சுட்டு தான் இந்த சைடு வந்தோம். இந்த சைடில் ஓரளவுக்கு ஃப்ரீயாக தான் இருக்குது.
போப்பா போப்பா, அவன்
ஆனால் கொஞ்சம் தாண்டி பார்த்தா தான் தெரியும் என்ன டிராஃபிக் இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போவே நிறைய பேர் பீச்சுக்கு தான் நடந்து போயிட்டு இருக்காங்க. நான் நியூஸில் பார்க்கும்போது கரெக்டாக ஒம்பது மணிக்கெல்லாம் எல்லாரும் போய் உக்கா அங்கே பீச்சில் உக்காந்துட்டாங்க.
கூட்டமா
அங்க வேற மேல இருந்து ஜலத்தை வா, செம கூட்டம்.
அதான் அப்படியே
இது கூட உள்ள இருக்காது போலியே. டேய் அங்கெல்லாம் பாரா,
இன்ஸ்டா பேஜ ஃபாலோ பண்ணு. ஏய் இப்படி போயிடலாம்.
இன்னும் ஸ்டார்ட் பண்ணல போல. ரமணா எப்படி பூந்து போக முடியுமா போடா, அப்படியே பின்னாடி வந்துடுறோம். அதான் எப்படி பூந்து போக முடியுமா போடா. அவன் ரமணா பின்னாடியே போங்க, அப்படியே அவன் போயிடுவான் பூந்து. இது எஸ்கியூஸ் மீ, பழகிடும். ஒன் ஹவர் ஒன் ஹவர் இருந்தா நீ ஃபுல்லா கொடை தான் ஆடுற போல.
ஆமா, காலைல அஞ்சு கோடியா.
லெஃப்ட் வழியா வந்தது. ஏய் பப்ஜி லொட்ட பேராசூட்ல இருந்து, ஏய் பப்ஜி பேராசூட்ல இருந்து இறங்கி ஓடி வரா போல.
பண்ணு பிடி போனால வர தண்ணியே கிடைக்காது. பண்ணு
யூசி எங்கடா?
அங்க பத்தி வச்சுட்டா எவ்வளவு ஜனம்
ஆ பார்த்தேன் பார்த்தேன்.
பெருமக்கள் பெருமக்கள் இல்ல பொதுமக்கள்.
இங்க பாருங்க, இது என்னதுதான் வந்து தெரியல. எங்க உந்து உன் ஃபேன் வச்சுட்டேன்.
எங்க வச்ச பேக்லயா?
கூட சாப்பிடுறத நிறுத்த மாட்டோம் பத்தியா. சோறு தான் முக்கியம்.
சாப்பாடு தான்.
உனக்குடா வச்சுட்டா உனக்கு நான்
என்னது எனக்கு வந்து பத்தல பத்தல பத்தல
அங்க வேற ஹெலிகாப்டர் எல்லாமே வருது.
சொல்லிக்கிட்டா மாதிரி மாமா.
சாமி நீ ஏய் கார்த்தி நீ ஓட்டல ஹெலிகாப்டர்?
என்னது
ஏய் அவன் குருடா அவன்.
அது விட்டு வந்துடுறா, டீசல் இல்ல.
இப்போதான் வந்து நாலு ஹெலிகாப்டரா நாலு ஹெலிகாப்டர் போயிருக்கு. எல்லாமே இப்போ தான் ஸ்டார்டிங் பண்ணிட்டாங்க. இன்னும் நிறைய இருக்கு. எல்லாமே நம்ம வீடியோவில் பார்க்கலாம். சத்யானால இப்பவே முடியல போல. எடுத்தியா வீடியோ? ஃபைவ் எக்ஸ்ல எடுத்துருக்கலாம்ல, சூப்பராக தெரியும் அதில்.
அதுல தான் கிட்டது இது. கார்த்தி உன் ஃப்ரெண்டு தான். ஒரு சென்னையே ஸ்டாண்ட் பண்ண வச்சுட்டானுங்க பாத்தியா?
ஆ சென்னை ஃபுல்லாவே வந்துட்டாங்க இங்க. அங்க பேர் போட் பேர்
வேலங்க வேலு ஓடி வருது பாரு. கௌசி கௌசி உங்க அப்பா ஓடி.
ஜாக்கிங் வராரு.
டேய் வரேன் வரேன் வரேன். ஏய் நாங்களும் வந்துட்டோம், அவங்களும் வந்துட்டாங்க. ஏர்போர்ட் இல்லடா, ஏதோ தாம்பரம்ல ஏதோ இடமாண்டா. கத்துங்க வந்தோடனே.
ஐயோ ஏய் அவரா பீச் எல்லாம் நல்லாவே அடிக்காதுடா. அந்த போட்டு போயிட்டு எப்படி ஆயிடுச்சு பாரு. நம்மளாம் கத்தலாமா? எல்லாம் நம்மளே கத்தலாமா?
ஏய் யார்டா போடுறாங்கடா? ஏய் அங்க பா, இன்னொன்னு இன்னொன்னு கிட்ட வருது, கிட்ட வருது.
சமஸ்தா போண்டா வடை சம்சே சம்சே
லேடிஸ் லேடிஸ் சம்ச சம்ச. ஏய் அது தனியான போயிடலாம், தனியான போயிடலாம்.
ஏய் பாபா அங்க போய் நான் சம்சா.
வாங்கடா, அப்பதான் வெயில் தெரியாது, வெயில் தெரியாதுடா.
உனக்கு இதுக்கு மேல நான் எங்கடா போறது?
வாங்கடா தனியான போயிடலாம். என்ன இந்த சைடு வரவே மாட்றாங்க? நம்மளாம் பார்த்தா மனுஷனா தெரியலையா?
அவங்களுக்கு காமிச்சு தானே வருவாங்க. கொடுக்க மாட்டானுங்க.
நீ ட்ரைனிங் குத்தியா இல்லையா அவங்களுக்கு?
அழகா கொடுத்தேன், இது மாதிரி பண்றானுங்க.
அப்படியே அந்த மாதிரி பண்றாங்க.
சிங்கிள் ரக்கில பறக்குது அது. அந்த சிங்கிள் முன்னாடி இதுல. டேய், நான் ஒருத்தர் ரக்கில கத்து கொடுத்தேன், அவன் டபுள் ரக்கில போட்டான்.
வந்துட்டாடா வந்துட்டாடா, அங்க போறா. எல்லாரும் பாப்பாங்க, அங்க போய் சொன்னேன் சும்மா சொல்றதுக்கு. ஏய் அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. எல்லாரும் திரும்பி பாக்குறான். எல்லாரும் எதுவுமே வராத சொன்னாலும் எல்லாரும் திரும்பி.
ஏய் சம்சா தூக்கி போற அவரு, சம்சா தூக்கி போற அவரு.
ஏய் எல்லாரும் ரெடி பார்த்தா பத்தியா? கொண்டா கொண்டா கொண்டா.
என்ன சத்யா?
காலே போக மாட்டேங்குது.
எங்க கேங்ல ஒரு குழந்தை ஒண்ணு ஆளை காணோம். திருவாமூர்ல இருந்து வருது. அது
அவன் திருவனந்தபுரம்ல இருந்து ஒன்பது மணிக்கு கிளம்புனா டைம் பன்னெண்டு ஆகுது. இன்னும் இங்க வந்து சேரல.
ஆடியார்லயே மாட்டிச்சு. நான் வேணா சொல்லிட்டேன், வீடியோ கால் பண்ணி காட்டுறேன். நீ அப்படியே வீட்டு திரும்பி போயிடு. ஓ நைஸ் மிராக்கல்யா. ஏ போற போற வெடி போற வெடி போற. அந்த பட்டாசு சத்தி வர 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 வர. காய்ஸ், வெள்ளை கலர்ல ஏதோ ஒண்ணு பறக்குது காய்ஸ். இது புதுசா ஓட்டுறாங்கன்னு நினைக்கிறேன்டா. இது இது ஜூமே ஆக மாட்டேது மூணுக்கு மேல.
ஏ அங்க பாருடா பஸ் மச்சான், இவன் ஏதோ தனியா போறான்.
ஏய் வயுவுரா. ஏய் நீ போடா எகுறா. ஏய் எகுறா. ஏய் உரா உரா. ஏய் வந்தா மோதிரம் வண்டர்ஃபுல்யா.
நாங்கள் ஏர் ஷோ தான் பார்க்க வந்தோம். ஆனால் அது மட்டும் பார்க்காம இந்த இலி பூச்சிலாம் பிடிச்சிட்டு இருந்தோம் பீச்சில். அதுவும் கொஞ்சம் ஜாலியாக தான் இருந்துச்சு. அப்புறம் இந்த எலி பூச்சி யார் யார் சாப்பிட்ருக்கீங்க, யார் யாருக்கு தெரியும்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
லிஸ்ட் எத்தனை வந்தியா அங்க வந்து? என்னது ரெட் கலர் பிளேன் யார் ஓட்டுறா? நீ ஓட்டுறேன்னு சொன்ன, சாவிலாம் வாங்கி வச்சிருந்தேன்.
ஏய், அது வந்து அந்த அக்கா வந்து வணக்கம் சென்னை, அந்த அக்கா சொல்லுவாங்க.
சார் நீங்க சொல்லுங்க சார், உங்க கருத்து என்ன சார்? இவ்வளவு பிளேன் பாத்தீங்க, இந்த பிளேன்ல என்ன உங்களுக்கு என்ன இது கிடைச்சது?
புஷ்ஷுன்னு போயிடுறாங்க, என்ன பண்றதுனே தெரியல. அவங்க பாருங்க சார், அவங்க நிக்க சொல்லுங்க சார் நடுவுல.
ஆனா ஒண்ணுமே இல்லை, ஆனா நித்த சொல்றாரு இவரு.
ஏய், அது வராங்க பாரு.
அது அது திருப்பி குத்தியாடா? ஏய் வண்டியில வச்சுக்கிறியா?
டேய் இங்க தான்டா.
டேய் நீங்க எத்தனை வந்தியா ஃபர்ஸ்ட்? உனக்கு ஞாபகம் இருக்கா இங்க எத்தனை வந்துட்டு? இல்ல இல்லையா? அப்ப வா வண்டியில இருக்குமா? பஸ்மா
ஏய் எத்தனை வந்தாங்கண்ணா வந்தாடா பீச்சுக்கு?
எத்தனை தான்டா வந்தேன்.
எத்தனை வந்ததே அதுக்கு தெரியல இந்த மாமா. ஃபர்ஸ்ட் வண்டியில வைக்கல மாமா.
ஏய் அது வீட்டாண்டே என்கிட்ட போனை குத்துதுடா.
அப்ப வண்டியில தான் இருக்கும். முன்னாடி வச்சிட்டியா?
போனு முன்னால வைக்க வேண்டாம், பாக்கெட்ல தான் வச்சிருந்தேன்.
நீ பண்றீங்க தேவையில்லாத வேலை பண்ற. போன் கையில வச்சேன்னா
நான் வரவே மாட்டேன்.
ஏய்
இரு இரு வசு இரு.
நீ
எனக்கு.
ஏய் எல்லாம் என்ன குடுங்கடா.
ஏய் மச்சான் பின்
ஏய் யாருமே விளையாடலாம் இல்ல போலடா சத்யா, யாருமே விளையாடலாம் இல்ல.
விளையாடுனாங்க யாரும் வச்சிருக்கலையாண்டி?
நான் எடுக்கல மாட்டேன் சத்தியமா. என் போனே பேக் ஆகிட்ட குத்துருந்தேன் பிரபா.
வந்த இடத்துல ஏதாவது கரெக்டா வச்சுக்கணும்.
என் போன
ஏய் டென்ஷன் ஆயிடுவேன் சொல்லிட்டேன்.
ஏய் நீ ஃபர்ஸ்ட் தப்பு இதெல்லாம் பேசாத.
அந்த பொண்ணு அழுவுது.
அது எனக்கு தெரியுது, அதனால நான் கேட்டுனுக்கிறேன்.
பதிமூணு பேர் இருக்கிறோம், பதிமூணாயிரம் ரூபாய்.
ஏய் குணா
ஏய் ரிங்கு போதுடா.
ஏய் அப்ப
ஏய்
நானா ஏன்
அவங்க அழுகுறாங்க, எதுக்குடா போன் வாங்கலையா?
ஏன் ஏன் நான் இப்போ
வாங்கலையா? அப்ப
ஏய் வண்டியில தான்டா இது, வாடா டேய். ஏய் வண்டியில தான்டா இது.
ஏய் அப்ப சீக்கிரம் போலாம் வாங்க.
செம்மையா பண்ணானுடா இவனு.
ஏய் எதுக்கும் ஒரு தடவை பாத்துக்கோங்கடா.
முன்னாடி வச்சுன்றான் பாரு.
சொன்னா
முன்னா ஏய் ஆனா நான்
அது எப்படி இருக்கும் டைம்ல?
இருக்கும் இருக்கும்.
எத்தனை வந்தேன்டா போனு.
ஆனா வண்டியில வச்சா இருக்கும்.
எத்தனை வந்து நீ ஆனா வசுட்ட குடுக்கல குடுக்கல.
நீ எத்தனை குத்தியாடா?
பாக்கெட்ல வச்சிருந்தேனா, இது போன் பண்ண கேட்டதா போன் எடுத்து மறுபடியும் கொடுத்தேன் கையில. மறுபடியும் என் பாக்கெட்ல வச்சு.
ஏய் இல்லடா, அது ரமணா அண்ணா போன்
ஏய் ரமணா போன்ல தானே போன் பண்ணிச்சு அது.
அப்ப இது போன் அப்ப வண்டியில தான் வச்சுது, வா பாத்துலாம் வா.
இல்ல வாங்க பூர்விகா போலாம்.
ஓ, இந்த வார காசு அண்ணா அவன் அங்க சைடுல தானே வச்சான்.
பூர்விகா
அப்பதான் குடுத்தப்ப அங்கதான் வச்சான். அவன் எடுத்துட்டு வந்திருக்க மாட்டான். அது சும்மாவே ஞாபகம் வருது.
அது கூட உள்ளார எப்படி?
என்னடா
அதுக்கப்புறம்
அழுதா?
ரமணா நான் அதெல்லாம் கையில எடுக்காது, சுத்தி போட்டுருப்பாங்க சுத்தி போட்டிருப்பாங்க, அதெல்லாம் எடுக்காத.
ஏய் அது தெரியும்ல, அது சும்மா சும்மா
அவன் சுத்தி போறான்.
பஸ் போனா பின்னாடி வச்ச மாதிரி தான் இருக்குது உனக்கு.
ஹலோ,
இப்படி வச்சு
ஏய் இரு இரு வண்டியில தான் இருக்கும், எல்லாரும் சில்லா இருக்கும், பாத்துக்கலாம். இல்ல பூர்விகா போயிடலாம்.
ஏய் யார் இந்த புது நம்பரு?
இப்போ வந்து வீடியோவை கொஞ்ச நேரம் முன்னாடி பார்த்துருப்பீங்க. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மொபைல் ஒன்று மிஸ் ஆயிடுச்சு. அது எடுத்துகிட்டு வந்தாங்களா இல்லையானே தெரியல. பைக்குக்கு முன்னாடி வந்து வச்சுட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அங்கே தான் இருக்கும்னு சொன்னாங்க. இப்போ அதான் போய் பார்க்க போயிட்டுருக்கோம். அங்கே இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
எடுத்துருவானுடா போனு. ஆனா தெரியாது, போன் இருக்கு தெரியாது.
ஆமா நெட்வொர்க் கிடைக்காது, வீட்டுக்கு போயிட்டு வந்தா எல்லாருமே போடுவாங்க. இப்போ
வண்டியில ஆனா நீங்க வேணா பாருங்களேன், நான் எடுத்துனே இருந்திருக்காரு.
ஏய் போன் பண்ணாதீங்க, ரிங் வச்சுதுன்னா எடுத்துருவானுங்க போனு.
பண்ணிட்டாங்களே.
இப்போ தான் கார்த்திக் கால் பண்ணான். கார்த்தி எங்கள் முன்னாடி போயிட்டு பைக்கில் செக் பண்ண உடனே மொபைல் கிடச்சிச்சு. வசு வேறு ரொம்ப அழுதுட்டா. அதுக்கப்புறம் நாங்களும் மொபைலில் எடுத்துகிட்டு க்ரௌடு நீங்களே பார்த்துருப்பீங்க, செம்ம க்ரௌடு. அங்கே இருக்கும்போது எதுவுமே தெரியல, இங்கே வந்தோன்னு தான் தெரியுது க்ரௌடு ரொம்ப க்ரௌடாக இருந்துச்சு. நாங்களே அப்புறம் வீட்டுக்கு வரத்துக்கு ரொம்ப அவஸ்தைப்பட்டு தான் வந்தோம். ஆனால் நாங்கள் ரொம்ப நல்லாவே என்ஜாய் பண்ணோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். சென்னையில் இருக்கவங்க கண்டிப்பாக வந்திருப்பீங்க இங்கே. நீங்கள் வந்து என்ன எப்படி என்ஜாய் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு அதையும் கமெண்டில் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.